நிற்கதியாக நிற்கின்றேன் என்று நீ கவலைப்படாதே. உன்னுடைய நிழல் துணையில்லாத இடத்திலும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். நீ இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கச் செய்வேன். எனது ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. நான் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் இரவு பகலாக பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை மீறி எந்த ஒரு தீங்கும் உன் குடும்பத்தை நெருங்காது. என்னை முழு மனதோடு நம்பு. உன்னுடைய நம்பிக்கை என்றும் வீண் போகாது. சோதனைகள் அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்று அர்த்தம். கவலைப்படாதே, உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. உனக்காக நான் இருக்கின்றேன். நீ வருத்தப்படுகிற அளவிற்கு எதுவும் நடந்துவிடவில்லை. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ சற்று பொறுமையாக இருந்தால் போதும், நீ ஜெயிக்கப் போகிறாய். உன்னுடைய விடாமுயற்சியால் என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை ஒருபொழுதும் கைவிடாதே. கூடிய விரைவில் அதற்கான பலனை நீ அடைவாய். இப்பொழுது நீ படும் வேதனைகள் அனைத்தும் உனக்கு நிரந்தரம் அல்ல. விரைவில் நீ சந்தோஷம் படும்படியான ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உன்னுடைய மனதை நீ அமைதியாக வைத்துக்கொள். எல்லாவற்றையும் என்னிடத்தில் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். வாழ்வில் சோதனைகள் பல வந்தாலும் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். முருகன் எப்பொழுதும் உங்களுக்குள் இருக்கிறார். ஏதோ ஒரு வழியில் உங்களை காப்பாற்றுவார் அல்லது ஏதோ ஒன்றை நிச்சயம் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அவர் நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார். அடுத்தவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் நமக்கான வாழ்க்கையை அவர்கள் ஒருபொழுதும் வாழப்போவதில்லை. இதுவரை நீங்கள் இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, இனி பெறப்போவது நிச்சயம் அதைவிட பல மடங்கு சிறப்பானதாகவே இருக்கும். இழந்ததை நினைத்து வருந்தாமல் இருப்பதை வைத்து நம்பிக்கையுடன் புதிய வாழ்க்கையை துவங்குங்கள். இனி எல்லாம் உங்களை தேடி வரும். வாழையடி வாழையாய் உன்னை வாழ வைக்க உன்னோடு இருப்பவன் நான். உன்னுடைய காவலாக முருகன் நான் இருக்கையில் நீ எதற்கும் கலங்கி நிற்காதே. இனி உன் எதிர்காலம் என் கையில். உன் வாழ்க்கையை வளமாக நான் மாற்றித் தருவேன். நீ கவலைப்படாமல் இரு. நண்பர்களே, நம்முடைய சேனலான Om Sivamayam யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.